மதுரை பிடாரி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மயான கொள்ளையில் எடுத்த பார்ட் டூ வீடியோ தான் இது. இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் பிரமிக்க வைக்கிற மாதிரி வருஷம் வருஷம் ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னா, வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அம்மனுக்கு பிரம்ம கதி தோஷம் பிடிக்குது. அதனால அம்மனுக்கு பிடிச்ச கோழி முட்டைன்னு நிறைய அசைவ படையில போட்டு அம்மனை அழைக்கிறாங்க. அம்மனை அழைக்கும் போது அப்பவே சொல்லிடுறாங்க, இந்த வருஷம் சுடுகாட்டில் எரிய போறது யாரு, அவன் எந்த ராசிக்காரன், எந்த திசையில இருந்து வருவான்னு முத கொண்டு டீட்டெயிலாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அம்மனை சங்கிலி போட்டு கட்டுறாங்க. கட்டிட்டு பூட்டு போட்டு பூட்டிட்டு அந்த சாவியை வைகை ஆத்துல தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அம்மனை கட்டி போட்ட அந்த பத்து நாள் சாப்பாடு தண்ணி பூ பொட்டுன்னு எதுவுமே இல்லாம அம்மன் வந்து ஒரு பித்து பிடிச்ச கோலத்துல இருப்பாங்க. அந்த பத்து நாளும் அம்மனுக்கு எந்த வித பூஜையும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. சிவராத்திரி அன்னைக்கு காலையில அம்மன் முன்னாடி சேவல் அறுக்க போவாங்க. அதை அறுக்க போகும்போது அந்த ஊர் மக்கள் முன்னாடி அந்த பூட்டு தன்னால் உடஞ்சிரும்.
வரும்.
வருஷம் வருஷம் அந்த பூட்டு தன்னால் உடையிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அதை பூட்டு போட்டு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாங்க. அவர் சாவியை வைகை ஆற்றுல தூக்கி எரிஞ்சிருவார். சாவியே இல்லாமல் அந்த பூட்டு தன்னால் உடையும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதை வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் பார்க்கணுன்னா நேரில் போனால் மதுரையில் போய் பார்க்கலாம்.